வேங்கை வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை சிந்திக்க துணிக நாராயணனோட நம்ம பேச போறோம். ஏற்கனவே அவர் கேட்ட கேள்விகள், அதுக்கு நம்ம பதில்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதோட தொடர்ச்சியா அடுத்து இன்னும் சில கேள்விகளோட அவர் வந்திருக்கிறார். வணக்கம் நாராயணன்.
வணக்கம், வணக்கம். ஆனா இன்னைக்கு வந்து இந்த திருத்தணியில வந்து அந்த தொடர் வண்டியில ஒரு 4 இளைஞர்கள் வந்து இன்ஸ்டாகிராம் ரீலுக்காக ஒரு வடமாநில இளைஞர்கள் வந்து தாக்குனதா வந்து பார்த்தோம். அது வந்து ஒரு தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு இதா இருந்தது. அத வந்து அரண்செய் அப்படின்ற ஒரு வலைவெளியில அதை பத்தி பேசியிருந்தாங்க. அதை பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை பேசும்போது ஆரம்பத்திலே அவரோட அந்த பேக்ரவுண்ட்ல வந்து அண்ணன் சீமானோட புகைப்படத்தையும் அந்த சம்பவத்தோட ஒரு புகைப்படத்தையும் வச்சுதான் அவரு ஆரம்பத்துல இருந்து அவர் பேசிட்டு வர்றாரு. அந்த சம்பவத்துக்கும் அண்ணன் சீமானுக்கும் எந்த விதத்திலையும் தொடர்பே இல்லை. அப்படி இருக்கிறப்ப ஆரம்பத்துல இருந்தே அதை வச்சு பேசக்கூடிய காரணம் என்ன? ரெண்டாவது, அதுல முற்றிலும் அவர் தவறான தகவல்கள் தந்துகிட்டே இருக்காரு. அதை வந்து அண்ணன் சீமான் மேடையில பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து இந்த சம்பவத்துக்கு அதுதான் காரணம்ன்ற மாதிரி அவர் பேசுறாரு. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
முதல்ல என்னன்னா, அந்த நபருக்கு வந்து கொஞ்சம் தொடக்கத்துல இருந்தே சிக்கல் இருக்கு. ஏன்னா சரியான மனநிலையில இருக்கிற யாரும் இந்த மாதிரி வேலைய செய்ய மாட்டாங்க. இப்ப ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் யாருன்றதை கண்டறிஞ்சு உண்மையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது இங்க இருக்கிற அரசு. இப்ப நான் பேசுற ஒரு கருத்துனால ஒரு விளைவு சமூகத்துல ஏதோ ஏற்பட்டு நடக்குதுன்னா அந்த நடவடிக்கை என் மேல எடுக்கப்படணும் தானே. ஏன் எடுக்கல இது வரைக்கும்? அண்ணன் சீமான் பேசினதுனால தான் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருங்க, ஏன் எடுக்கல? இப்ப இது சும்மா இவங்க என்னன்னா மக்கள்கிட்ட கட்டமைக்க முயற்சி செய்யறது. இவங்கெல்லாம் யாருன்னா அரசினுடைய அடியாட்கள். அரசு மேல தப்பு இருக்கு இதுல, அதை வந்து மடை மாத்தணும். அப்ப எப்படி மாத்துறது அப்படிங்கிறதுக்கு தான் இது வந்து ஒரு மென்டல் கண்டிஷனிங் சொல்லுவாங்க. அதாவது அந்த காணொலி ஒரு 14 நிமிடம் போகுது. அதுல வந்து 6.5 நிமிடத்துக்கு பிறகுதான் அண்ணன் சீமானுடைய பேரையே கூட அவர் உச்சரிக்கிறார். அப்ப அந்த 6.5 நிமிடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எதை ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா பின்னாடி முழுக்க முழுக்க அந்த நிகழ்வு என்ன நடந்துச்சு அதெல்லாம் பேசுறேன்னு முழுக்க முழுக்க முக்கால்வாசி அந்த திரையில வந்து அண்ணன் சீமானோட படமும், கால்வாசி திரையில மட்டும் அந்த நிகழ்வு நடந்த அந்த சம்பவத்தோட ஒரு பிளர்டு பிக்சர் அதை வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் உண்மையிலேயே அவன் மனநிலை எப்படி இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான் அந்த இடத்துல. அது தாண்டி பெருசா அதுல செய்தி ஒண்ணு. அதுக்கு பிறகு ஒரு 2-3 நிமிடம் அண்ணன் சீமானையும் அப்புறம் இந்த பரிதாபங்கள் செய்யறாங்கல்ல, அவங்கள எல்லாரையும் வந்து போற போக்குல அப்படியே வசைப்பாடிட்டு போறது.
ம்.
ஏன்னா அவங்க தான் காரணம்.
ம். ம்.
அது ஒரு காணொலி போட்டாங்கன்னா இங்க வந்து வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கேவலமான நிலையில வச்சிருக்கு இந்த அரசுங்கிறது தான் அது காட்டுது.
ம். ம்.
அப்ப ஒருத்தனுக்கு துணிச்சல் வருது இல்ல, அப்ப அது அரசினுடைய தோல்வியா இல்லையா?
ம்.
அந்த துணிச்சல் வருவதற்கான முக்கியமான காரணமா எது இருக்கு? போதை.
ஆ.
அண்ணன் சீமான் இது வரைக்கும் 1000 மேடைகள்ல சொல்லிட்டார், இந்த போதையினால வர சிக்கல், நடக்கிற பெரும்பாலான குற்றங்கள் போதையினால நடக்குது.
ம். ம்.
அப்போ அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த அரசு ஏதாவது செய்திருந்தால், செய்த பிறகு இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் நீங்க மத்தவங்க யாரையாவது குறை சொல்லலாம். ஆனா இவ்வளவு பெரிய ஓட்டையை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு எவ்வளவு துணிச்சல் இந்த மாதிரி நபர்களுக்கு இப்படி பேசுறது. அந்த நபரை நான் ஒரு 2 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், சற்றேறக்குறைய. இந்த மாட்டுக்கறி சிக்கல் வரும்போதும் அப்படிதான் ஏதோ திருப்பி விட்டுட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்ஹ்ம்.
வெறும் அவரு செய்தியெல்லாம் பெருசா யாரும் பாக்குறது இல்லை. தன்னை பார்க்க வைப்பதற்காக பயன்படுத்தும் சில யுக்திகள் தான் அவருடைய பெருமா. அந்த இதை நான் சொன்னேன்ல, இந்த திராவிட தரப்பு காணொலிகள்லாம் பாக்குறதே கிடையாது, நீண்ட நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு இருக்கிற நேரம் கம்மி, அதுக்குள்ள நம்ம காணொலிகள் பாக்குறதுக்கே நமக்கு நேரம் முழுமையா இருக்கிறது இல்லை. அதனால நம்ம தரப்புல இப்ப சாட்டை இது பார்ப்பேன், தம்பி இது பார்ப்பேன், ராவணா பார்ப்பேன், இப்படி சிலதை பாக்குறோம். அப்புறம் நேர்காணல்கள் வரும் இல்லையா, அந்த ஊடகங்களுக்கு பார்ப்பேன். இப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. இப்ப இந்த மாதிரி குப்பைகளை நம்ம ஏன் கன்சியூம் பண்ணணுன்றதுக்காக விட்டுறது இதெல்லாம்.
ம்.
இப்ப இந்த மாதிரி சிக்கல்களுக்காக சிலர் அனுப்புறதுனால அதை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். பார்த்த பிறகுதான் இவனுக்கு 2 வருஷம் ஆனாலும் இன்னும் திருந்தவே இல்லை, அப்படியே இருக்கானுங்கன்றது நமக்கு தெரியுது. அப்படிதான் இந்த காணொலியிலையும் கடைசியில போற போக்குல இந்த போதையும் ஒரு காரணம். யார் போதைக்கு, யார் போதையை தடுக்க வேண்டியது யாரு? முதல்வர் மு.க. Stalin, திமுக அரசு. அவன் வாயிலிருந்து வரவே இல்லை இந்த சொற்கள்லாம். அப்ப இந்த மாதிரி நபர்கள் யார் அப்படிங்கிறத அவங்களோட பேச்சு அதுவே வந்து நமக்கு காட்டுது.
ஆ. ம்.
இந்த காணொலியை பார்த்து துளைத்ததுனால அதுல அப்படியே பின்னூட்டங்களையும் சும்மா கொஞ்சம் அப்படியே கிரால் பண்ணி பார்த்தேன் நான்.
ம்.
பூரா பையனும் அவனாதான் திட்டி வச்சிருக்கான், என்னடா பேசுற சம்பந்தமே இல்லாம அப்படின்னு திட்டிருக்கான்.
ம்.
அப்போவாது கொஞ்சம் புத்தி வரும்ல. ஏன்னா நம்ம ஆட்கள் நம்மளாம் பாக்குறதே கிடையாதுன்னா நம்ம ஆட்கள் ஒன்றும் பெருசா போய் அங்க திட்ட போறது இல்லை.
ம்.
அவங்க ஆட்களே திட்டுறாங்க. அவன் சொல்றாங்க 6.5 நிமிஷம் வரைக்கும் சரிதான் நீ பேசுனது, அதுக்கு பிறகு என்னடா சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு திட்டுறாங்க.
ம்.
அது பார்க்கும் போதே நமக்கு அந்த பின்னூட்டத்திலேயே தெரியும். ஏன்னா நம்ம ஆட்கள் பார்த்தா அதை கூட ஏத்துக்கிறோம் அப்படின்னு கூட பெருசா சொல்ல போறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவன் நமக்கு எதிரான ஆளுன்றது தெரிய போது அதனால அவனை ஏற்றுக்கொள்ள போறது இல்லை. அப்ப அந்த இடத்துலயே என்ன தெளிவா தெரியுதுன்னா, நீ செய்யற கேவலமான அரசியல் இந்த காணொலி போடுறன்றதை வச்சு அது உங்க ஆட்களுக்கே கூட பெரிய அளவுக்கு பிடிக்க மாட்டேங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது.
ம்.
நமக்கு தெரியுது, அங்க தெரியணும்.
இல்ல, அதுல நீங்க ஒரு செய்தியை சரியா கவனிச்சிருக்கீங்க. அந்த அவரோட காணொலியில பேக்ரவுண்ட்ல முக்கால்வாசி அண்ணன் பேசக்கூடிய ஒரு தெளிவான புகைப்படம், ஒரு கால்வாசி அந்த சம்பவத்தோட மங்கலான ஒரு இதை வச்சு பேசியிருந்தாரு. அதுக்கும் அவர் பேசின ஒரு 5-6 நிமிடங்கள் அவர் பேசினதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவரோட நோக்கமே புரியுது. அந்த செய்தியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதுல உள்ள உண்மைத்தன்மை, அதுல போதை தான் முதன்மையான காரணம் அப்படின்றத அதை மறைச்சு எப்படியாவது நாம் தமிழர், அண்ணன் சீமான், தமிழ் தேசியர்கள் இதுல வந்து கோர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் என்னென்னமோ புலம்புறாரு, எதையோ பேசுறாரு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இது பேசுறது மூலமா மக்கள் வந்து போதை தான் முதன்மையான காரணம் அப்படின்னு சொல்லி அரச கேள்வி கேட்க விடாம மடைமாற்றுறதுக்காக. ஏன்னா வந்து மக்கள்கிட்ட தெளிவா வந்து சில வலையொலிகள்ல பார்த்திருப்பீங்க, அந்த செய்தியை எடுத்து போடும்போது இதுதான் நடந்தது, இதுக்கு காரணம் வந்து போதை தான், போதை வந்து தமிழ் நாட்டு இளைஞர்களை சீரழிக்குது அப்படின்றத எடுத்து பேசுறாங்க. அப்ப மக்கள் என்ன புரிதல் இருக்கும், போதை ஒரு பெரிய சிக்கலா இருக்கு, போதை வந்து எப்படி அரசுக்கு தெரியாம நடக்குது, இந்த கேள்விகள்லாம் வரும் மக்களுக்கு இயல்பா. ஆனா இவர் எப்படி காணொலியை போடுறாருன்னா சம்பவத்தை பேசுறாரு, அதை வந்து நாம் தமிழர் அல்லது தமிழ் தேசியர்களோட பேசும்போது அந்த மக்களுக்கு அந்த சிந்தனை வராம மடைமாற்றம் செய்யறத நல்லா கண்கூட பார்க்க முடியுது.
அதுதான் சொன்னேன் மென்டல் கண்டிஷனிங்னு. நான் இப்போ வந்து ஒரு கொடூரமான கொலை நடந்துச்சுங்க. அந்த கொலையை பேசும்போது அந்த கொலை தொடர்பான ஆட்களை பின்னாடி வச்சு பேசினேன்னா அதுல அறம் இருக்கு. சரி, அவங்க தான் செய்திருக்கிறாங்க, இப்போ வரைக்கும் வந்திருக்கிற செய்தியை வச்சு அவங்க செய்திருக்காங்கன்றதுனால அவங்க படத்தை நான் வச்சு பேசினா கூட ஒரு பொருள் இருக்காது. நான் Udayanidhi யும் Stalin படத்தையும் பின்னாடி வச்சு அந்த கொலையை பத்தி பேசினேன்னா நான் என்ன செய்ய முயற்சி செய்யறேன்னா, அந்த கொலை நடந்தது இவர்களால் அப்படிங்கிறத மறைமுகமா உங்களுக்கு நான் சொல்றேன். அவங்கள பத்தி நான் பேசல, ஆனா அந்த கொலையை பத்தி நான் பேசும்போது பின்னாடி வைக்கும் போது இந்த மென்டல் கண்டிஷனிங் இதைத்தான் செய்யறதுக்கு முயற்சி செய்யறாராமா. அந்த அளவுக்கு அறிவு உனக்கு இருக்கணுமே. அங்க யாரும் கண்டிஷன் ஆகலையே, உன் பின்னூட்டத்திலேயே வந்து உன்னதானே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது இவங்க தான்.
இல்ல, அத கூடுதல் எனக்கு ஒரு அதிர்ச்சி என்னன்னா, அத பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதை பாக்குறாங்க. அந்த நான் ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த அரண்செய் அப்படின்ற வலைவலியை நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். ஏன்னா வந்து ஆரம்பத்துல அரசியல் தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக நம்ம செய்திகளை பார்க்க ஆரம்பிப்போம் இல்லையா, எல்லா வலைவலிகளையும் பார்க்க ஆரம்பிப்போம். அப்ப ஆரம்பத்திலே பார்த்து ஒதுக்குன சில வலைவலிகள்ல இதெல்லாம் ஒண்ணு. அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இவங்க பேசுறத கேட்கவும் முடியாது. அது நம்மளோட ஒரு நம்மளோட திறன், சிந்திக்கிற திறனே வந்து பாதிக்கும். அந்த மாதிரி ஒதுக்குனது அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறேன். நீங்க சொல்ற மாதிரி தொடர்ச்சியா அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் அதை வரவேற்காம மக்கள் அதுல இருந்து ஒதுங்கி நிக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது.
அடுத்து அதே காணொலியில அவர் புலம்பிக்கிட்டே இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் இவங்கெல்லாம் வந்து வடவர்களை வந்து எதிர்க்கிறாங்க, அந்த அவங்க மாநிலத்துல வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லாம தமிழ்நாட்டுக்குள்ள வேலை செஞ்சு பொழைக்கிறதுக்காக வந்திருக்காங்க, அவங்கள வந்து இவங்க ஒரு வில்லனைஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அதாவது அவங்கள வந்து எல்லா நிலையிலையும் அவங்கள ஒரு எதிரிகளாகவும் ஒரு அவங்க வந்து கெட்டவங்க அப்படின்னு ஒரு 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 பிம்பத்தை வந்து தமிழக இளைஞர்கள் கிட்ட ஏற்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மிகையான எண்ணிக்கையில வடவர்கள் வர்றாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப அவங்கனால தமிழர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அது வேலை வாய்ப்பா இருக்கட்டும், பாதுகாப்பின்மையா இருக்கட்டும், இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இவர் அத அப்படியே மறைச்சு தமிழர்கள் தான் இவங்க மேல வெறுப்பு கக்குறாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அது அது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இது நம்ம பேசல, மொத மொத அவங்க கொண்டாடுற அவங்க திமுகவோட நிறுவனர் அண்ணாதுரை தான் பேசினார். அவர் என்னன்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுனாரு.
வடவர்கள் தான்.
இன்னைக்கு வரைக்கும் அது மாறலங்கிறதான் திமுக பல இடங்கள்ல இன்னைக்கும் பேசுது. 18 ஆண்டுகள் இவங்க ஆட்சி அதிகாரத்துல அங்க போய் இருந்தப்பவும் அதே தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதான் பேசுறாங்க. அதை தாண்டி வடவர் நம்மவரும் இல்லை நல்லவரும் இல்லை, இதை சொன்னது யார் தெரியுமா? அதே அண்ணாதுரை தான் சொன்னது. நாங்க இல்ல, நாங்க எங்கேயும் அவங்க கெட்டவங்க, வடவர் எல்லாரும் கெட்டவங்கன்னா நாங்க சொல்லல, உங்க அண்ணா தான் சொல்லியிருக்கிறார். அப்ப நீ திட்டணும்னா அவர் படத்தை பின்னாடி வச்சுட்டு நல்லா திட்டு, அவருக்கு உரைக்குதா கேக்குதா, இனிமேலாவது அதான் நாங்க முன்னாடி பேசினது தப்புன்னு மாத்திக்கிறாங்கன்னா நம்ம பார்ப்போம். அதனால இது முதல் செய்தி. ரெண்டாவது என்னன்னா, நம்ம என்ன சொல்றோம், அவங்க வரட்டும், வேலை கூட செய்யட்டும், யாரும் வரலாம் வாழலாம், நாங்க தான் ஆளுவோம்னு சொல்றோம். அப்ப அவங்க வரும்போது அவங்களுக்கு இங்க வாக்கு கொடுத்துட்டா இந்த நாட்டினுடைய நம்மளுடைய அரசியல் அதிகாரமே நாளைக்கு மாறக்கூடிய நிலை ஏற்பட்டுருன்றதுனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த வடவர் குடியேற்றத்தை வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோட கையாளணுன்றத இந்த அரசுகளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். காரணம், இதுக்கு மேல நம்ம ஏற்கனவே போன காணொலியில கூட விளக்கியிருந்தோம், இதை விளக்கிக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்லை, எல்லாருக்கும் புரியுதுதான். நம்ம சொல்றது என்ன, இன்னர் லைன் பர்மிட்னு ஒண்ணு வைங்க, உள்நுழைவு சீட்டு கொடுத்துதான் அவங்க வரணும். 2 வாரம் தான் வேலைக்கு வராங்கன்னா 2 வாரம் முடிச்சுட்டு அவங்க போகணும், ரிட்டர்ன் டிக்கெட்டோட அவங்க வந்திருக்கணும். அப்ப அந்த மாதிரி நிலைகளை நம்ம உறுதி செஞ்சுட்டாலே இங்க இந்த மாதிரி சிக்கல்கள் பெரிய அளவுக்கு இருக்காது. எல்லாத்தையும் தாண்டி நான் இன்னொன்னு கேட்கிறேன், அங்க வேலை இல்லை அதனால வராங்க, சரி எனக்கு புரியுது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் நீங்க வேலை கொடுத்தீங்களா? என்னவோ இங்க இருக்கிற எல்லாருக்கும் வேலை கொடுத்து அதுக்கு மேல இங்க வேலைகள் நிரம்பி வழியறது போலவும், அதுக்குதான் வடவர்களை இங்க கொண்டு வந்து பயன்படுத்துறது போலவும் பேசுறது இருக்குல்ல. இங்க இருக்கிறவங்கள எடுக்கிறது இல்லை. இங்க இருக்கிறவங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் இது அதுன்னு அவங்கள அனுப்பி அவங்கள வேலையில இருந்து உழைப்புல இருந்து வெளியேற்றி அந்த இடத்துல குறைவான சம்பளத்துக்கு வட இந்தியர்களை கொண்டு வந்து வைக்கிறதே இந்த திராவிடம் திராவிடம் சார்ந்து இயங்கக்கூடிய முதலாளிகள் தான். அப்ப செய்யறதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு அந்த பழிய தூக்கி இதை பத்தி இதனால இந்த மாதிரி ஒரு அபாயம் நம்ம இனத்துக்கே இருக்கு அப்படிங்கறத சொல்றவங்க மேல தூக்கி போடுறது ரொம்ப ரொம்ப இழிவான செயல். நான் ரொம்ப எளிமையா ஒண்ணு சொல்றேன். சற்றேறக்குறைய 8-9 ஆண்டுகளா நான் பேசுறேன். இது நடந்தது வந்து ஒரு பினராயி விஜயன் போன முறை வென்று ஆட்சி அமைத்த உடனேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுல என்னன்னா இந்த சென்னை சில்க்ஸ்ன்னு நினைக்கிறேன். அது நான் பேர், ஆமா அதுதான், நம்ம அது பெருசா பேர் கூட நேரடியா நம்ம சொல்லணும்னு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. அவங்க தான் நினைக்கிறேன் எர்ணாகுளத்துல எங்கேயோ போய் கடை தொடங்குறாங்க. தொடங்கும் போது அதனுடைய அனுமதி கேட்டு அவங்க அரசு கிட்ட அனுமதி எல்லாம் வாங்கிட்டு தானே தொடங்கணும்.
ம்.
அந்த மாதிரி அனுமதி கேட்டு போகும்போது அது முதல்வரே பாக்குறாரு. அப்புறம் அந்த துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட அனுப்புறாங்க. அந்த அமைச்சர் ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு விதித்த நிபந்தனை என்னன்னா, 100 விழுக்காடு, அதாவது 90 விழுக்காடுக்கும் மேல அங்க பணியாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கடை வைக்கிறாங்கன்னா அந்த பணியாளர்கள் 90 95 எனக்கு இப்ப இந்த தொகை சரியா நினைவுல இல்லை, மலையாளிகள் தான் இருக்கணும்.
ம். ம்.
அதாவது கேரளாவை சார்ந்தவங்க இருக்கணும்லாம் சொல்லல, மலையாளிகள் இருக்கணும் அப்படின்னு தெளிவா போடுறாங்க.
மலையாளி.
அதுக்கு அடுத்து ஒண்ணு போட்டாங்க, இதைத்தான் ரொம்ப ரொம்ப கூர்மையா நம்ம கவனிக்கணும்.
ம்.
அது பணியாளர்கள் வரைக்கும்.
ம்.
இந்த மேலாளர்கள் அதுக்கு மேல மேனேஜர் அண்ட் அபோவ் இருக்குல்ல, அந்த போஸ்ட் எல்லாத்துக்குமே 100 விழுக்காடு மலையாளிகள் இருக்கணும்னு போட்டாங்க.
ம். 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 ம்.
எர்ணாகுளத்துல என் நாட்டுல வந்து நீ கடை திறக்கிற அப்படின்னா வெளி மாநிலத்துக்காரன் இப்படி ஒரு நிபந்தனைய போட்டுதான் அதுல ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுட்டு அதை அவன் நடைமுறைப்படுத்தணும்.
ம்.
படுத்தலைன்னா அவனுக்கு இருக்கிற அந்த அனுமதி மறுக்கப்படும், அங்கீகாரம் தூக்கப்படும். அப்ப இந்த அளவுக்கு தெளிவா அரசுகள் இருக்கும்போது தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு, இந்த திராவிட அரசுகள் இந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அரசு பணியிலேயே கூட தமிழே தெரியாதவங்க வந்து சேர்ந்துக்கலாம். எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களும் தமிழ்நாடு அரசு பணி அந்த எழுதி உள்ள வந்து சேர்ந்துக்கலாம். தமிழ் தெரியலனாலும் பரவாயில்ல, வந்த பிறகு நீங்க 2 ஆண்டுக்குள்ள தமிழ் கத்துக்கணும்.
ம்.
அது சரி, கத்துக்கணுங்கிறத நீங்க எப்படா உறுதி செய்ய போறீங்கன்னா எதுவுமே கிடையாது.
ம். அவர் சொன்னா போதும்.
அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமைய கொண்டு வந்து நிறுத்திட்டு உங்களை கேள்வி கேட்டா தப்புன்னு சொன்னா சுத்தி இருக்கிறவன்ட்ட தான் நீ கத்துக்கணும்ல. நீ பேசுற அதே திராவிடத்துக்குள்ள அடங்கினது தானே மலையாளம்.
ம்.
நீ சொல்ற கணக்குல இருந்தே சொல்றேன் திராவிடம்.
ம்.
அப்ப அந்த திராவிடம் ஏன் அங்க பலிக்கல? அவங்க எவ்வளவு தெளிவா இருக்காங்க.
இல்ல, அதுல குறிப்பா நீங்க சொல்லுங்க.
அப்ப இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இவங்களுக்கு வந்து ஒரு தேசிய இனம், அது சார்ந்த உரிமைகள், அந்த மாதிரி எந்த பார்வையும் கிடையாது, பார்வையே கிடையாது.
ம்.
அதாவது தெரிஞ்சுக்கிட்டு மறுக்கிறது ஒரு வகை இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு அதெல்லாமே தெரியாது. அந்த அந்த நீங்க உண்மையிலே சொல்லுங்க, Stalin உக்கு தேசிய இனம்னா என்ன?
ம்.
அந்த Stalin தேசிய இனம்னா என்னன்னு வரையறையே கொடுத்தவரு ஜோசப் Stalin.
ம்.
இந்த Stalin உக்கு தேசிய இனம்னா என்னன்னாவது தெரியுமா? திராவிடம்னா என்னன்னே தெரியல, இன்னும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க நடக்குதே கல்யாணம், இதுதான் திராவிடம்னு பேசினவர். அவர்கிட்ட நம்ம அதுக்கப்புறம் வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, நீங்க குறிப்பா இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமா பேசும்போது இப்ப போன முறை நடந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவோட தேர்தல் அறிக்கையில 75% வந்து வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கு அப்படின்னு சட்டம் இயற்றுவோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு செய்தி. ஒண்ணு, அதை இன்ன வரைக்கும் நிறைவேற்றல, கிட்டத்தட்ட ஆட்சி முடிய போது இன்ன வரைக்கும் அதை நிறைவேற்றல. ரெண்டாவது, அதுதான் எனக்கு அதை விட ஆச்சரியமானது, ஒரு 50-60 ஆண்டுகளா திராவிடம் வந்து தமிழ்நாடுகளை ஆட்சி பண்ணுது, இந்த நிலப்பரப்புல ஆட்சி பண்றாங்க. இப்பதான் வந்து 75% மக்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு கொடுப்போன்றதே அறிவிக்கிறாங்கன்றது தமிழர்கள் எவ்வளவு ஒரு தெளிவில்லாம, அரசியல் தெளிவில்லாம இருக்குன்றதை காமிக்குது இல்லையா? அதையும் ஏத்துக்கிறாங்க.
இல்ல, அது தமிழர்கள்னு கூட அதை செய்யல.
அது போ
அது சொன்னதே என்னன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படின்னு போட்டாங்க. ரொம்ப தெளிவா போட்டாங்க. அதுல தமிழ்நாட்டு தமிழர்களுக்குன்னு போட்டா அப்புறம் நம்ம திரும்ப அவங்கள யார் தமிழர்னு எப்படா கண்டுபிடிக்க போறேன்னு அவங்க இவ்வளவு நாள் நம்மள கேட்ட கேள்வியை கேட்டக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு போட்டாங்க.
ஓஹோ. ம்.
ஏதோ ஒண்ணு அந்த நிலையிலயாவது போடு, ஒரு ஒரு படிநிலையே அவனுங்களை நகர்த்தலாம்னா அதுக்கே நமக்கு இவ்வளவு சிக்கல் இருக்கு.
ஓஹோ.
அதனாலதான் அதிகாரம் நமக்கு வேணும். சீக்கிரமா கொடுத்தா இதெல்லாம் ஓரளவுக்கு இப்பவே சரி செய்யலாம்.
ம்.
இல்லைன்னா ஏற்கனவே it's too late. அப்போ இன்னும் தாமதமாச்சுன்னா இன்னும் எவ்வளவு உரிமைகளை இழப்போம், அதுக்குள்ள இங்க இருக்கிற வளங்கள் எப்படி சுரண்டப்படும், இங்க இருக்கிற அதிகாரங்கள் என்ன ஆகும் நமக்கு தெரியாது.
ம்.
அதனாலதான் இது வந்து ரொம்ப ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழினம் இருக்கு. இந்த அதிகாரத்தை விட்டுட்டோம், உலக தமிழர்கள் எல்லாருக்கும் பாதிப்பு. எங்க நடந்தாலும் நம்ம ஒண்ணுமே கேட்க முடியாது, அந்த நிலைக்கு வந்து.
புரியுது, புரியுது. அதுவும் கூடுதலா ஐயா மணியரசன் ஐயா சமீபத்துல பேசின ஒரு தமிழ் அன்பன் இல்லையா, ஈரோடு தமிழ் அன்பன் அவரோட நினைவேந்தல் விழால மணியரசன் ஐயா பேசினப்ப இந்த செய்தியை சொன்னாரு. அதாவது மணியரசன் ஐயாவோட சொந்த ஊரான கிராமம் செங்கிப்பட்டின்ற கிராமத்துல இந்த விவசாய வேலை பார்க்கறதுக்காக வடமாநில இளைஞர்கள் குடும்பத்தோட வந்திருக்காங்க. அங்க வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. அதாவது வந்து மொத்தமா நம்ம கண்ணு முன்னாடி வந்து தமிழ்நாடு வந்து ஒரு கலப்பின மண்டலமாகவும், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத, அதுவும் குறிப்பா இந்த இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்புல இருந்து பார்க்கும்போது ஒரு போதையில வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திராவிட அரசு தமிழர்களை வச்சிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப வேதனையாவே இருக்கு.
நல்லதுண்ணே. ரொம்ப நன்றி, உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் வேற ஒரு செய்திகளோட மக்களுக்கு நம்மளுக்கும் தெளிவு கிடைக்கிற அளவுக்கு பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
உறுதியா. நன்றி, நன்றி நாராயண். வணக்கம்.